நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 24 News tamil.
சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை ஊராட்சி ஒன்றிய அலுவலக வாசலில் நகராட்சியை கண்டித்து ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கலைஞர் நகர்ப்புற வளர்ச்சி திட்டத்தின் கீழ் 39 கோடி ரூபாய் செலவில் மானாமதுரை வைகை ஆற்றில் இருந்து நகர்ப்பகுதிக்கு குடிநீர் விநியோகம் செய்ய திட்டப்பணிகள் நடந்து வருகின்றன. வைகை ஆற்றினுள் திறந்தவெளி மற்றும் ஆழ்துளை கிணறுகள் அமைத்து அங்கிருந்து நகர்ப்பகுதியில் 5 இடங்களில் தலா 10 லட்சம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிகள் கட்டப்பட்டு குடிநீர் விநியோகிக்கப்பட உள்ளது. 5 இடங்களில் மானாமதுரை ஊராட்சி ஒன்றிய அலுவலக வளாகத்திலும் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி கட்ட திட்டமிடப்பட்டு அனுமதி கேட்டு கடிதம் அனுப்பப்பட்டது. ஆனால் ஊராட்சி ஒன்றிய அலுவலக வளாகத்தில் இடா பற்றாக்குறை இருப்பதாக கூறி அனுமதி மறுத்ததுடன் இதுகுறித்து ஒன்றிய கூட்டத்திலும் தீர்மானம் நிறைவேற்றி மாவட்ட நிர்வாகத்திற்கு அனுப்பி வைத்திருந்தனர். இந்நிலையில் இன்று காலை மாவட்ட கலெக்டர் ஆஷா அஜித் வாய்மொழியாக உத்தரவிட்டதாக கூறி மானாமதுரை நகராட்சி தலைவர் மாரியப்பன்கென்னடி தலைமையில் நகராட்சி அதிகாரிகள் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி கட்டுமான பணிகளை தொடங்கினர். இதற்கு ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் உள்ள ஊழியர்கள் எதிர்ப்பு தெரிவித்து பணிகளை நிறுத்தினர். திமுக ஒன்றிய செயலாளரும் முன்னாள் ஊராட்சி ஒன்றிய கவுன்சிலருமான அண்ணாதுரையும் வந்து பணிகளை நிறுத்தி வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதில் இருதரப்பு அரசு அதிகாரிகளுக்கு உள்ளேயும் வாக்குவாதம் ஏற்பட்டது. இதனையடுத்து இன்று மாலை தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள் சங்கம் சார்பில் நகராட்சியை கண்டித்து ஒன்றிய அலுவலக வாசலில் 50க்கும் மேற்பட்டோர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இடா பற்றாக்குறையில் உள்ள நிலையில் எழுத்துப்பூர்வ அனுமதியின்றி தண்ணீர் தொட்டி அமைக்க வந்த நகராட்சி தலைவர் அதிகாரிகளை கண்டித்து கோஷங்கள் எழுப்பினர். நகராட்சி மற்றும் ஊராட்சி ஒன்றிய அலுவலக அதிகாரிகள் இடையே மோதல் ஏற்பட்ட சம்பவம் மானாமதுரையில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. 24 News tamil செய்திகளுக்காக சிவகங்கை மாவட்ட செய்தியாளர் ராஜா.